நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ஒரு மிகப்பெரிய அடர்ந்த காடு இருக்குது. அந்த காட்டுக்குள்ளார பார்த்தீங்கன்னா பளிங்கு போன்ற தெளிந்த நீர் கொண்ட ஒரு ஆறு ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த ஆற்றுல பார்த்தீங்கன்னா நிறைய மீன்கள் இருக்குது. அதனுடைய எண்ணங்கள் போல் சந்தோஷமாக அந்த ஆற்றில் வாழ்ந்துக்கிட்டு வருது. அந்த மீன்களில் பார்த்தீங்கன்னா மின்னல் அப்படின்னு ஒரு பெயர் கொண்ட மீன் வந்து ரொம்ப சின்னது, ரொம்ப சுறுசுறுப்பானது, துடிப்பானது, புத்திசாலித்தனத்துக்கு பெயர் போனதாக அந்த மீன்களிடையே அது ரொம்ப ஜாலியாக வாழ்ந்துக்கிட்டு வருது. அந்த மின்னல் அப்படின்ற மீன் பார்த்தீங்கன்னா மற்ற மீன்களை போல் இல்லாமல் தைரியமாக இருக்கும், எதுக்குமே அஞ்சாது, எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு மனநிலையோடு வாழ்ந்துக்கிட்டு வருது. அதே மாதிரி அந்த ஆற்றில் பார்த்தீங்கன்னா கூர்மையான பற்கள், பெரிய தலை அப்படின்னு பார்க்குறதுக்கே ரொம்ப பயங்கரமாக இருக்கிற மாதிரியான ஒரு முதலை இருக்குது. அந்த முதலையினுடைய பெயர் பார்த்தீங்கன்னா பயில்வான் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த பயில்வானுக்கு எப்பயுமே மீன்கள் மேலே ஒரு கண். எப்போல்லாம் அதுக்கு பசி எடுக்குதோ அப்போ எந்த மீன் பெருசாக இருக்குதோ அந்த மீனை பிடிச்சி சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வச்சுக்கிட்டு அதே முறையை ஃபாலோ பண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு இந்த மின்னல் அப்படின்ற மீனை பிடிச்சி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயில்வானுக்கு மின்னல் மீன் மேலே ஒரு கண்ணாவே இருக்குது. பல முறை முயற்சி செய்து அந்த மின்னல் மீனை பிடிக்கிறதுக்கு அந்த முதலை, ஆனால் பயில்வானால் அந்த மீனை பிடிக்கவே முடியல. இந்த மின்னல் மீன் அந்த பயில்வான் பிடியிலிருந்து கடைசி நொடியில் தப்பிச்சு போயிடும். இப்படி இருக்கும்போது அந்த பயில்வான் முதலைக்கு ஒரு நாள் ரொம்ப கடுமையான பசி. எப்படியாச்சும் அந்த மின்னல் மீனை பிடிச்சு இன்னைக்கு நம்ம சாப்பிட்டு நம்மளுடைய பசியை தீர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தனக்குள்ள ஒரு வஞ்சகத்தை உருவாக்கிக்குது. இதை பார்த்து அந்த மின்னல் மீன் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்குது. பயில்வானனுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் பார்த்துக்கிட்டே இருக்குது. பயில்வான் வந்து ஒரு புதிய திட்டத்தை தீட்டுது அந்த மின்னல் மீனை பிடிக்கிறதுக்கு. ஆற்றங்கரை ஓரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாறை போல் அசைவற்று அமைதியாக படுத்துக்கிட்டு இருக்குது. கண்களெல்லாம் மூடி இருக்குது. எந்த உடலிலுமே எந்த அசைவுமே கிடையாது. உடனே எல்லா மீன்களும் பார்க்குது, ஓ ஒரு வேளை முதல்ல இறந்துருச்சு போல இருக்குது, எந்த அசைவும் இல்லாமல் இருக்குது அப்படின்ற மாதிரி அதுங்களுக்குள்ளாரே முணுமுணுத்து பேசிக்குது. பக்க மின்னல் மீனுக்கு ஒரு சந்தேகம் வருது. முதல்ல இவ்வளோ நேரம் அசைவில்லாத இருக்குமா, வாய்ப்பே இல்லையே, அதுவும் பசியுடன் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மின்னல் கொஞ்சம் சிந்திக்குது. உடனே அதனுடைய நண்பர்கள் மீனுங்கிட்டலாம் போய் சொல்லுது, அவசரப்படாதீங்க, முதலை செத்துட்டு தான் நீங்கள் நினச்சி யாரும் பக்கத்தில் போகாதீங்க, நாம் ஒரு முறை அந்த முதலையை சோதித்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்கள்கிட்ட சொல்லிட்டு இந்த மின்னல் மீன் எச்சரிக்கையுடன் பார்த்தீங்கன்னா அந்த பயில்வான் பக்கத்தில் போகுது.
மற்ற மீன்கள்லாம் பார்த்தீங்கன்னா தூரத்தில் நின்று இந்த மின்னல் என்ன செய்யுது அப்படின்றத வேடிக்கை பார்க்குது. மின்னல் மீன் போய் அந்த பயில்வான் தலை மேலே சுற்றி ரவுண்ட் அடிக்குது. உடனே பயில்வானை கேவலப்படுத்துகிற மாதிரியான ஒரு பேச்சே சொல்லுது. பரிதாபம், இந்த முதலை வந்து செத்து போச்சு, வாய் திறக்காது, வாய் மூடி தான் இருக்குது, இனிமேல் நாம் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கேலி பண்ணி பேசுது. இதை கேட்டதுக்கும் அந்த பயில்வானுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. உடனே நான் சாகவில்லை, உயிரோடு தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாயை திறந்து பலமாக சத்தம் போடுது. சத்தம் போட்ட உடனே மற்ற மீன்கள் எல்லாமே தெரிஞ்சுக்குது, இந்த பயில்வானை எந்த மாதிரியான ஒரு நாடகம் செஞ்சு நம்மளை பிடிக்கிறதுக்கு முயற்சி செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்குதுங்க. இந்த மின்னல் அப்படின்ற மீன் அதனுடைய பிடியிலிருந்து உடனே தப்பிச்சு போயிடுது. உடனே பயில்வான் நினைக்கிறாரு, நாம் வந்து இப்படி அவசரப்பட்டு ஏமாந்துட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய பசியும் ரொம்ப அதிகரிக்குது. மின்னல் மீனை பிடிச்சு சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமும் அதிகரிக்குது. அப்போ வந்து அந்த மீன் சொல்லுது, மின்னல் மற்ற மீனுங்கக்கிட்ட, நாம் எப்பயுமே சுறுசுறுப்பாக மட்டும் இருந்தால் போதாது, புத்திசாலித்தனமாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற மீனுங்கிட்ட அந்த மின்னல் சொல்லுது. அந்த பயில்வானும் இதை தெரிஞ்சுக்கிட்டு இனிமேல் நம்ம இவங்களை பிடிக்க முயற்சி செய்கிறதுல ஒன்றும் சாத்தியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மீன்களை பிடிக்கிறதுல முயற்சியில் அந்த பயில்வான் கைவிட்டுறாரு. இந்த கதை மூலயமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆபத்து வரும்போது நம்ம அவசரப்பட்டு எந்த வேலையை செஞ்சாலும் கண்டிப்பாக நம்மளால் ஜெயிக்க முடியாது. இந்த மின்னல் மீனை போன்று நம்ம கொஞ்சம் உஷாராக எச்சரிக்கையாக இருந்தோம் அப்படின்னு சொன்னால் வருகின்ற ஆபத்தை கூட நம்மளால் சமாளிக்க முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா myv three adsல இருபத்தி ஆறாம் தேதி ஒரு இயரிங் வந்தது. அதனுடைய அடுத்த இயரிங் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த இருபத்தாறாம் தேதி இயரிங்கில் என்ன சொன்னாங்க அப்படின்னு தெரியல. ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரப்போறக்கூடிய அந்த இயரிங்கில் என்ன சொல்லுவாங்க அப்படின்றதும் தெரியல. ஒரு சில நண்பர்கள் சில செய்திகள் சொல்லியிருக்கிறாங்க myv three ads பற்றி. இது வந்து myv three ads அஃபீஸில் யாரும் சொல்லலை, எம்டி சொல்லலை, அவங்களோட யூடியூப் சேனல்லையும் போடலை. myv three adsல இருக்கக்கூடிய ஆரம்பத்திலேருந்து இருக்கக்கூடிய ஒரு சில நண்பர்கள் சில செய்திகள் சொல்லியிருக்கிறாங்க. அதை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோவாக சொல்கிறேன். முழுக்க முழுக்க இது நண்பர்கள் சொன்னது தான். அது எந்த அளவுக்கு நிறுவனத்துக்கு பாசிட்டிவாக இருக்கும் அல்லது நெகட்டிவாக இருக்கும் அப்படின்றத நம்மளால் யூகம் செய்ய முடியாது. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதை நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.